தாராபுரம் தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பு சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கோட்டாட்சியர் வளாகம் முன்பு தமிழ்நாடு கிராம நிர்வாக அலுவலர்களின் சங்க வட்ட தலைவர் சவுந்தரராஜன் தலைமையில் கோட்ட செயலாளர் பார்த்திபன் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் டிஜிட்டல் பயிர் கணக்கீடு பணிக்கு பிற மாநிலங்களைப் போல் கூடுதல் பணியாளர்களை நியமிக்க வேண்டும், கடந்த ஜனவரி மாதம் அரசுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் ஏற்பட்ட உடன்பாடுகளை அமல்படுத்த வேண்டும், டிஜிட்டல் பயிர் கணக்கீடு பணிக்கு உரிய தொகை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தாராபுரம் மற்றும் காங்கயத்தை சேர்ந்த சுமார் 145 கிராம நிர்வாக அலுவலர் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.